பத்தொன்பதாம் தேதி காலை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் படகு. தற்பொழுது அந்த மியன்மார் அகதிகளுக்கு இலங்கையில் என்ன நடக்க இருக்கிறது? அந்த மியன்மார் அகதிகள் கோரிய விடயம் என்ன? எவ்வளவு பணம் செலவழித்து, எவ்வளவு காலம் செலவழித்து இலங்கைக்கு அவர்கள் வந்தார்கள்? அவர்களில் சில பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அதன் காரணம் என்ன? இது பற்றிய முழுமையான விடயங்களுடன் இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் முதன் முறையாக நயனம் யூடியூப் சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நயனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ நாங்கள் வாங்கோ வீடியோக்கு போகலாம். பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் ஒரு இனம் தெரியாத அகதிகள் படகொண்டு கரை ஒதுங்குகிறது. இதனை பார்த்த மீனவர்கள் உடனடியாக சென்று அந்த படகை அவதானிக்கணும். அப்போ அதுலேருந்து தெரிய வருது அது மியன்மார் நாட்டிலேருந்து வந்த ஒரு அகதிகள் படகுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அந்த படகில் நூற்றி மூணு பேர் இருக்கணும். உடனடியாக அந்த முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு கூடிய மக்கள், இராணுவத்தினர், போலீசார், கடற்படை, அதோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைஞ்சு அந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொதிகளை, மக்களுக்கு தேவையான அனைத்தையும் வழங்கினோம். இது நடக்கிறது பத்தொன்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதற்கு பிறகு அந்த மியன்மார் படகானது அன்று மாலை ஐந்து மணி அளவில் ஒரு திருகோணமலை துறைமுகத்திலிருந்து ஒரு கப்பல் ஒன்று வரப்பட்டு அங்கே இருந்து அந்த மியன்மார் அகதிகள் படகானது திருகோணமலை துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்படுது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒன்று அந்த மியன்மார் படகுக்கு வந்த ஆக்களில் இருந்து பல திடுக்கிடும் உண்மை சம்பவங்கள், திடுக்கிடும் உண்மை செய்திகள் வெளிவந்திருக்குது. அந்த விஷயம் என்னன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல அந்த படகிலே வந்தவர்கள் நூற்றி மூன்று பேரா என்பதுக்கான திடுக்கிடும் சம்பவங்களும் திடுக்கிடும் விடைகளும் வந்திருக்குது. இப்போ நாங்கள் பார்ப்போம். பத்தொன்பதாம் தேதி கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையில் நூற்றி பதிமூன்று பேர் என்று கிடைக்கப்பட்டது. அதன் பிறகு தற்சமயம் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் நூற்றி பதினைந்து பேர் என்று கிடைக்கப்பட்டது. அவர்களில் இருபத்தி ஏழு பெண்களும் முப்பத்தி ஏழு ஆண்களும் நாற்பத்தி ஒன்பது சிறுவர்களும் ஒரு கர்ப்பிணியும் அடங்கினோம். மொத்தமாக நூற்றி பதினஞ்சு பேர். அடுத்த விஷயம், இவர்கள் இலங்கைக்கு தானா வந்தார்கள் என்ற கேள்வி. ஒரு பக்கம் புயல் காற்றினால் தாங்கள் வந்த என்ற ஒரு விஷயம் வந்தது. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால் இவர்கள் இலங்கைக்கு புகலிடம் கோரி வந்த அகதிகள். அதன் பிறகு கிடைக்கப்பட்ட தகவல் என்னென்று சொல்லி சொன்னால், விசாரணை அடிப்படையில் தாங்கள் மியன்மார் நாட்டில் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருட காலமாக புனர்வா முகாம்களில் வசித்து வந்தாலும் தங்களை ஐநா பராமரித்து வந்த நிலையில் அவர்கள் வந்து கடந்த பதினெட்டு மாதங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறி விட்டனர் சொல்லியும், இதனால் தங்களுக்கு அந்த நாட்டில் வாழ முடியாதுன்னு சொல்லி தாங்கள் இலங்கைக்கு புகலிடம் கோரி வந்தேன்னு சொல்லி தாங்கள் விசாரணைகளை தகவல் வெளிவந்திருக்குது. அதே மாதிரி இவர்கள் எத்தனை படகுகளை எத்தனை நாட்கள் வந்தார்கள் என்ற கேள்விக்குமான விடையும் வந்திருக்குது. தகவல் என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கைக்கு வரும் நோக்கில் கிட்டத்தட்ட மூன்று படகுகளில் நூற்றி இருபது பேர் வந்தார்கள் என்று சொல்லியும், இடைநடுவே ரெண்டு படகுகள் பழுதடைஞ்சு போனதால அந்த ரெண்டு படகையும் விட்டுட்டு மற்ற கடைசியாக வந்த படகுல ஏறி வந்ததாகவும், அந்த படகுல விரைக்குள்ள இரண்டு குடும்பங்களை சேர்ந்த ஐந்து பேர் பசியினால உயிரிழந்து விட்டதாகவும், அவர்களை அவையில் உடனே கடலை தூக்கி போட்டதாகவும், அதே மாதிரி அந்த குடும்பத்திலே இருந்து ஒரே ஒரு சிறுமி மட்டும்தான் உயிர் பிழைச்சு வந்ததாகவும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் இலங்கைக்கு வாரத்திற்கு எவ்வளவு பணம் செலவழித்தார்கள்? கிட்டத்தட்ட இவர்கள் இலங்கைக்கு வாரத்திற்கு தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று எங்களோட நாட்டின் பெறுமதிப்படி கிட்டத்தட்ட எட்டு லட்சம், ஒரு ஆள் எட்டு லட்சம் செலவழித்து தான் இந்த ப பயணத்தை மேற்கொண்டிருக்கிறான். எட்டு லட்சம் செலவழித்து தான் படகை தயாரித்து படகை கொள்வனவு செய்து எட்டு லட்சம் செலவழித்து படகை கொள்வனவு செய்து இலங்கைக்கு வந்திருக்கிறான். கிட்டத்தட்ட இவைகள் டிசம்பர் நாலாம் தேதி அங்கிருந்து வெளிக்கிட்டிருக்கணும். எங்களோட இலங்கையை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இவைகள் வந்தடைஞ்சிருக்கணும். பார்த்தீங்களா மக்களே, கிட்டத்தட்ட எட்டு லட்சம் செலவழித்து இலங்கைக்கு வந்து அந்த மக்களோட நிலை. அவர்கள் இலங்கைக்கு வருகிறார்கள். திருகோணமலை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு உரிய இரத்த மாதிரி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய சுகாதார வசதிகளின் பின்னர் அவர்களுக்கு தேவையான உணவு வசதிகள், உடை வசதிகள் எல்லாமே செய்யப்படுது. இப்போ அவைகளை கொண்டு போய் ஒரு முகாமில் தங்க வச்சுட்டோம். அதற்கு பிறகு இலங்கையினுடைய திருகோணமலை நீதவானால் வழங்கப்பட்ட தீர்ப்பு என்ன என்ற விஷயம் இப்போ முக்கியம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையினுடைய திருகோணமலை நீதவானால் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அங்குள்ள மக்களுக்கு. முதற்கட்டமாக படகுல செலுத்தி வந்தாலும் படகுல இருந்த உதவி ஆக்களுமா சேர்த்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பேருக்கு விளக்கமறியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய திருகோணமலை நீதவானால் இந்த விளக்கமறியல் அந்த பன்னெண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இலங்கையில் இப்படி வாராக்களுக்கு வந்து இலங்கையில் குடியுரிமை இல்லை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வெளிநாட்டிலேருந்து வார எவருக்குமே இலங்கையில் குடியுரிமை இல்லை என்ற விஷயம் இருக்குது. அதனால் அடுத்த நடவடிக்கையாக இலங்கை அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? எமது இலங்கை அடுத்த கட்டமாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி என்ன செய்ய போகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது இதுவரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவல். இந்த மியன்மார் நாட்டில் இருந்து இலங்கைக்கு அகதிகளாக வந்த அகதிகளுடைய நிலைதான் இது.